நான் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயிலும் இல்லை, எல்லாமே முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன். என் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை தீரவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே கடவுள் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு சிந்திக்க தோணுது. எவ்வளோ தான் நான் வாழ்க்கையில் கஷ்டப்படுறது, எத்தனை பிரச்சனையை தான் நான் சமாளிக்கிறது, எப்போ தான் நான் இதுலேருந்து மீண்டு வர்றதுன்னு சொல்லி புலம்புறவங்க தாங்க இன்றைக்கி அதிகம். மனிதர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது கடவுளின் நிலை என்ன? இந்த இறைவன் என்பவன் இருக்கிறாரா? பிரச்சனையில் ஒரு மனிதன் மாட்டிக்கொள்ளும் போது அந்த இறைநிலையின் நிலைப்பாடு என்ன என்பதை பற்றியெல்லாம் விளக்கும் கதைதான் இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story 66. ஒரு ஆன்மீக குருவை சந்திக்கும் அந்த நபர், சாமி, என் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை, நான் என்னென்னமோ முயற்சி செஞ்சு பார்க்குறேன், எனக்கு இன்னும் அந்த பிரச்சனையெல்லாம் தீரவே இல்லை. நான் போகாத கோயிலே இல்லை, எல்லா தெய்வத்திட்டையும் போய் நான் முறையிடுறேன், ஆனால் அந்த கடவுள் எனக்கு உதவவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உதவாத கடவுள் இருந்து என்ன பயன் நினைக்க தோணுது. கடவுள் இருக்காரா? என் பிரச்சனையில் அவர் எதுவுமே செய்ய மாட்டாரா? எனக்கு வழிகாட்ட மாட்டாரான்னு எனக்கு மனமே உடைந்து போகுது. இனி சாமியே கும்பிட வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் கூட எனக்கு வந்துடுச்சு. ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது? அந்த ஆண்டவன் ஏன் எனக்கு ஒரு வழியை காட்ட மாட்டேங்கிறான்னு அந்த சாமியிடம், குருஜியிடம் இவர் கேட்க, அதற்கு அந்த குருஜி, உனக்கு ஒரு கதையின் மூலம் இதற்கான விளக்கத்தை நான் கூறுகிறேன். ஒரு தந்தை தன்னுடைய மகனை மிகவும் வலிமை மிக்கவனா, அறிவாளியா, மிகவும் திறமை உடையவனா வளர்த்து வந்தார். அந்த தந்தையின் அரவணைப்பில் வளர்ந்த அந்த மகன் மிகவும் சிறப்பானவனா, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற சொல்லுக்கு ஏற்புடையவனா வளர்ந்து வந்தான். ஒரு நாள் அந்த தந்தை தன் மகனிடம், உனக்கு இன்று மிகப்பெரிய ஒரு சவால், இந்த சவாலில் இந்த பந்தயத்தில் நீ ஜெயிச்சிட்டேன்னா இதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீ எதுக்குமே அஞ்ச மாட்ட, மிகப்பெரிய ஒரு தைரியம் உனக்கு பிறக்கும், அதை உன்னால் செய்ய முடியுமான்னு கேட்குறாரு. அது என்ன சவால்ப்பா, நான் செய்கிறேன்னு அந்த மகன் கேட்க, ஒன்றுமில்லை, நம் வீட்டுக்கு அருகில் இருக்க அந்த காட்டு பகுதியில் இன்று இரவு முழுவதும் நீ தனியாக இருக்க வேண்டும். உன் இரு கண்களையும் ஒரு துணியால் நான் கட்டிடுவேன், அங்கிருந்து சற்று நேரத்தில் நான் வந்துடுவேன், அதன் பிறகு அங்கே நீ தனியாக இருக்கணும். அங்கே ஆபத்துக்குரிய விலங்குகள் எதுவும் இல்லை, ஆனால் அங்கே இருக்கும் தனிமை, அந்த இருட்டு, அந்த தனிமை உன்னை பயமுறுத்தும், அந்த பயத்திலேருந்து நீ விடுபடணும். இரவு முழுவதும் அங்கே தங்கியிருந்து காலை எழுந்து சூரியன் வந்த பிறகு தான் நீ வீட்டுக்கு வரணும் அப்படின்னு அந்த தந்தை சொல்லி அந்த மகனும் அந்த சவாலுக்கு ஒத்துக்கிட்டதுனால அந்த காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. மாலை நேரத்திலே அங்கே போயிடுறாங்க. தன்னுடைய மகனுக்கு அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு இரவு பொழுது நெருங்கியதும் கண்களை கட்டிவிட்டு நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விடுகிறார். அவர் மெல்ல மெல்ல நடந்து போகிற சத்தம் கூட பையனோட காதில் கேட்குது. சரி, அப்பா நமக்கு எல்லாமே நன்மைக்கு தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கான். கொஞ்ச நேரத்தில் தூரத்தில் ஏதோ ஒரு நாய் சத்தம் இடுது. அங்கே இருக்க காட்டில் இருக்க பறவைகள்லாம் பறக்குது. சத்தங்கள் கேட்க கேட்க அவனுக்கு பயம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது. காற்றெல்லாம் அடிக்குது, லேசாக மழை தூறல் வேற இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இருந்த பயம் முழுசாகவே வந்துட்டு, இங்கே யாராவது இருக்கீங்களா? நான் இந்த காட்டில் இருக்கேன், நான் ஒரு பந்தயத்தில் இருக்கேன், ஒரு சவாலுக்காக என் கண்ணை கட்டியிருக்கேன், யாராவது இருந்தீங்கன்னா ஒரு குரல் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னா எனக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சத்தமிட்டு பார்க்குறான். யாருமே அவன் பேச்சுக்கு பதில் கூறலை. சரி, இங்கே யாரும் இல்லை என்பதை தெரிஞ்சு தானே வந்தோம், எதுக்கு நம்ம இதை மாதிரி பயப்படணும், நம்ம மனதை தைரியப்படுத்திப்போன்ட்டு தைரியப்படுத்திக்கிறான். கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. அப்படியே அமைதியாக அங்கேயே ஓய்வு எடுக்கிறான். தன்னை மீறி தூங்கிடுறான். சூரியன் வருது, உடம்பெல்லாம் லேசாக சூடுபடுது. காலை விடிந்து விட்டது, நாம் இனி கண்களை திறக்கலான்னு கண்ணில் கட்டியிருக்க கட்டை அவுத்துட்டு பார்க்குறான். அவனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், ஆனந்தம். அப்பா என்று ஓடி போய் தன் எதிரே அமர்ந்திருந்த தனது தந்தையை கட்டிப்பிடித்துக் கொள்கிறான். அப்பா, நீங்கள் இங்கே தான் இருந்தீங்களா? இரவு நான் சற்று பயந்து இடையில் கத்தினேனே, யாராவது இருக்கீங்களா, இங்கே யாராவது இருக்கீங்களான்னு சொன்னனே, அப்போ கூட நீங்கள் எனக்கு ஒரு குரல் கொடுக்கலையேப்பா, ஏனப்பா என்று கேட்டான். மகனே, நான் இங்கே தான் இருக்கேன், உன் கூடயே தான் இருக்கேன், உன்னை விட்டு எங்கேயும் நான் போக மாட்டேன். நீ இரவில் கத்திய போதும் நான் இங்கு தான் அமர்ந்திருந்தேன். உனக்கு பாதுகாப்பாக ஒரு பார்வையாளன் போல் நான் அமர்ந்திருந்தேன். உனக்கு தைரியம் பிறக்க வேண்டும், நீ இந்த அச்சத்திலிருந்து விடுபட வேண்டும். உண்மையான தைரியம் என்பது ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் என்றால் அச்சத்தின் உச்சத்தை காணும்போதுதான். அதனை உனக்கு வர வைக்க வேண்டும், உன் நெஞ்சில் வலிமை ஏற வேண்டும் என்பதற்காக தான் இந்த போட்டியில் நான் உன்னை ஈடுபட செய்தேன். இருந்தாலும் நான் உன்னோடு தான் இருந்தேன், உனக்கு ஒரு பாதுகாவலனாய் என்று தன் மகனுக்கு அந்த தந்தை அறிவுரை கூறி அவனை வலிமைப்படுத்துகிறார், தெளிவுபடுத்துகிறார். இந்த கதையில் வரும் தந்தை போல்தான் இறைவனும். அவர் என்றும் நம்மோடு தான் இருக்கின்றார். ஒரு பார்வையாளனாய் இல்லை, ஒரு பாதுகாவலனாய் அவர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார். நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அந்த இறைநிலை தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்குவதே இல்லை. எனவே இறைநிலையை குறை சொல்லாமல் உன் மனநிலையை வலிமைப்படுத்தி கொண்டால், தன்னம்பிக்கையோடு முயன்றால் நிச்சயமாக உனது அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னால் விடுபட முடியும் என்று அந்த நபருக்கு குருஜி அறிவுரை கூறுகிறார். உண்மைதாங்க, எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு உண்டு. நாம் ரொம்பவும் துவண்டு போகாமல், பிறரை குறை சொல்லாமல், ஆண்டவன் மீது பழி போடாமல், யாருமே எனக்கு உதவலை, அந்த கடவுள் கூட என் மேலே இரக்கம் காட்டலைன்னுலாம் நம் வாழ்வில் புலம்பாமல் தன்னம்பிக்கையோடு முயற்சி செஞ்சோம் என்றால் நிச்சயமாக எந்த பிரச்சனையிலிருந்தும் நாம் விடுபடலாம் என்பது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகின்றது. சாவி இல்லாத பூட்டு தயாரிக்கப்படுவதில்லை, தீர்வு இல்லாத பிரச்சனை உருவாவதும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கு தான் இந்த பதிவை மேலும் பலருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.